நான்
மீண்டும் மீண்டும் மீண்டும்
ஐயோ நானும்
காலம் யாவு பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே?
செருப்பு இருந்தா எடுத்து போடுங்க. போ. என்னமோ ஒரு பெரிய ஊர்நிலை விழுந்துட்டாரு, இவங்க மேல வந்து யானை குட்டியை தூக்குறாங்க மயிர் மகன். இது எதுக்கு வர்ற 2 நாளாடா? நாள ஒரு அளவு வேணாமாடா.
எங்க போயிட்டாரு?
வாடி,
அவருக்காக தான் நான் உருகி உருகி பண்ணேன்.
நாளைக்கு யூடியூப்ல பார்த்துட்டு புருஷன் ஏதாவது சொன்னாருன்னு எனக்கு மெசேஜ் போன் அடிச்சுன்னு வையி. இந்த அகந்த பின்னாடி இருக்கிறத அறுவல் எடுத்து பெட்டி. என்னடா அது எப்போ பாதி எடுக்கிற மாதிரி வர்றாங்க? வாடா, என்னடா வண்ண, என்ன நடக்குதுடா?
உன்னோடது நடக்க விட மாட்டேன்றே, நீ கூட இருந்துக்கிட்டு.
நான் தாண்டா அந்த பிள்ளைக்கு உரிய ஆளு, நீ அத்தை குளிக்கு வந்தவன்.
அத்தை குழி வந்த என்ன வேலை செய்யணும்? நீங்க உரிமையாளர் எதுக்கு வேலை செய்யறீங்க?
போதும்டா, தலைவன் தாண்டா.
தலைவட்டா
அடியே ஊமத்தங்கா முண்டை கும்மத்தா இங்கே வாடி.
ஐயோ
உன்னை இழைச்சவன் இழுக்க முடியாதாடா, துண்டி முள்ளு கட்டிலா விழுந்தது மாதிரி. ஏக்கா சி ஏமா
அக்காவா மச்சான்?
அண்ணே, நான் ரொம்ப நாளாக ஒரு பிள்ளைய விரும்புறேன்னு சொன்னேன்ல,
இவங்களை தானா? ஐயோ மேடம் நல்ல மேடம்.
நீ எல்லாம் பண்ணிட்டீ, நான் வளகாப்பு குறவா?
சின்ன வீடா வரட்டுமா,
அத்தா அத்தா ஏய்
பெரிய வீடா வரட்டுமா?
அடே
ஏன்னா குடிசை விடாவா?
சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா? மாப்பிள்ளைக்கு சின்ன வீடு பிடிக்குமா, நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? சின்ன வீடு வேணாண்டி, பெரிய வீடு.
என்ன விடா இருந்தா என் அப்பா அப்பா வரலாம், பெரிய வீடா இருந்தா தாய்.
தொடாதடா, உன்னை கொழுந்தி
தொடல, டச் பண்ணல.
இங்கிட்டு வாடா.
நான் அவ்வளவு மானம் கட்டவில்லை.
அவர் உங்களுக்கு அண்ணனா?
குழந்தையாவ தொடுற அளவுக்கு தம்பி பொண்டாட்டிய தான் பொண்டாட்டியா நினைக்க மாட்டேன்.
ஐயோ, அவர் உங்களுக்கு அண்ணனா?
மாட்டேன்.
ஒரு 10 சந்தேகம் பட்டனே மிஸ்டர் மூக்குறிஞ்சி முண்டை.
10 என்ன 11 தின்னு கூட சொல்லலாம்.
அண்ணே உன்னைய போய் நான் சந்தேகப்பட்டேன்.
நான் போய் அவங்கள தொடுவேனா? அவங்க வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா நான் வாசலுக்கே போக மாட்டேன்.
மாமா, புருஷனோட அண்ணன் மாமா தானே?
மச்சான் அப்பத்தேவ வாயில வச்சான்னு சொல்லுவாங்க.
மச்சான் வருமா?
கொழுந்தியா, நீ கொழுந்தியாவுக்கு எதுவும் நினைக்க கூடாதுன்னே.
ஐயோ எதுவுமே நினைக்க மாட்டேனே.
காதல் செய்யவா?
காதுல செஞ்சாலும் சரி மூக்குல செஞ்சாலும் சரி எதுலையாவது செய்யி.
எப்படியோ புள்ள வந்தா சரி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. ஏய்
பாட்டுதான் தொட்டா தொங்கிருச்சே தம்பி. நிமித்துடுவா
இங்க வாங்கண்ணே. ஏய்
என்னங்க என்ன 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 என்ன?
விஜய், உன்னைய மம்பட்டி எடுத்து பின்னாடி வெட்டி எறிஞ்சு விடுவேன்.
அது குறையாது.
ஏலே தொடமாட்டேன்னு சொல்லிட்டு என்னடா கொண்ட கட்டு வரைக்கும் போய்கிட்டு இருக்க?
தம்பி தொடலையே.
தொட அவன் தொடலையா?
தொண்டை கட்டு வரைக்குமா?
இந்தா ஓமத்திர வாடை வருதடி.
நல்ல வேலை சோத்து கத்தால வரலையே.
ஏன் அவன் வந்தானா? அண்ணே தொடாதடா. அந்திஜாயின் நேரத்தில் அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி,
அத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
என்னடா கருங்குட்டி அறுத்து உரிச்சு போட்டு பாண்டி கோயிலில் போன மாதிரி போயிட்டேன்.
சட்டை வேணும்னு வச்சுங்க தம்பி. அதுக்காக எது கலட்டுறீங்க சட்டையை? தேவைப்பட்டா தம்பிக்காக எதை வேணாலும் தருவேன், என் உயிரை கூட தருவேன் தம்பி. ஏ உள்ள ஒண்ணுமே இல்லடா.
அது தெரியும்டா, இருடா.
என்ன அதை பார்த்துட்டியா?
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில,
எச்சீதரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்ச அன்.
இப்பத்தான் ஆடு உரிச்சு குடல் அரச போறாங்க. என்ன பண்ற? இது என்ன?
இப்ப மானத்தை பார்த்துக்கிட்டு போக மாட்டேல்ல, கலட்டினா உன்னை எல்லாம் செருப்பு எறிவாங்க. ஏறனது அம்மா
தம்பி தம்பி செருப்பா எரியறவங்க ரெண்டு செருப்பு எரிய சொல்லுங்க.
எதுக்கு?
ஏன்
நான் பாட்டு போட்டுக்கிறேன், செருப்பு எடுக்க முடியல. செருப்பு எடுத்தா 500 ரூபா.
உதுத்த வய ஏறனது அன்பாளையா இறங்குனது பாண்டி கோயிலா. ஏறனது நானும் ஏறனது ஏற போலானா இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா தை புறப்போடையா பேரு வாக்க சொல்லையா சொல்லையா தை புறப்போடையா பேரு வாக்க சொல்லையா சொல்லையா. நல்ல வேலை அவங்க போனதை யாரும் பார்க்கல. இல்லை, இதுக்கு மேலே கேவலம் எங்கடா இருக்கு?
ஊரே பார்த்துருக்கு.
இதுலேருந்து என்ன தெரியுமா தெரியுது? நாட்டில் அளவுள்ள பயலுக்கு எந்த பிள்ளையும் அமையாது. அவன் ஆளை பாடுறான், தீபாவளிக்கு வெடிச்ச சீனி வெடி மாதிரி இருக்கான் அவன். ஆனால் பரவாயில்லையடா, அந்த சாட்டையை வச்சு அத்தை தண்டி பம்பரத்தை
தண்ணி தாங்க எடுத்துச்சு, தண்ணி குடிக்க உள்ள போனேன். எதுக்கு கூப்பிட்டீங்க?
வாந்தி எடுத்தாங்க. ஐயோ
இல்லை வாந்தி எடுத்தது எவ்வளவு பூலு பூலுன்னு சொல்லடா. மெட்ராஸுக்காரனுக்கு விழுந்திருக்குமோ அந்த மாடு
கையில இருங்க, கையில.
பூல். ஏத்தா ஒத்துக்கல சாப்பாடு என்னன்னு
கன்சீவா இருக்காங்க.
யாருக்கு
அண்ணனுக்கு
யாருக்கு?
எனக்கு மயக்கமா வருது, புல்திங்கன் போல இருக்கு.
அப்படித்தான். அது இப்ப அதான் நீ அப்ப நினைக்கிற, இப்ப கிடைக்காது, இப்ப கிடைக்காது.
ஐயோ
ஏலே அந்த பிள்ளைய நினைச்சு பாருங்கப்பா எல்லாரும்.
எனக்கு
இவனுக்கு பிறந்த பிள்ளை எப்படி இருக்குமே தான் அந்த பிள்ளை இப்படி தாண்டா இருக்கும், மசுறு மாதிரி இருக்காது, அந்த குஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பிள்ளை பிறக்காது, வயிற்றுக்குள்ளே கருகி போ.
ஐயோ,
அப்படி சொல்லாதீங்க தம்பி.
என்னங்க ஒரு நிறமாச கர்ப்பிணிய பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டாரு.
ஏலே இவளுக்கு வயிறு எதுடா?
மருதமணி, நம்ம ரெண்டு பேருக்கு புள்ள பிறக்காதுன்னு மேடையில சாபம் விட்டுட்டாரு.
இல்ல நம்ம குடும்பத்து வாரிசு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தம்பி.
அப்படியா?
தம்பிக்கு ஒரு குழந்தை எப்படியாவது.
ஏலே ஒரு எலுமிச்சை ஆபீஸை சுத்தி போட்டா முண்டை நீ செத்து போவாங்க போடா. மேலமாசி வீதி இள மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. தந்தான தான நன்னா தானா நன்னா தானா நன்னா தந்தான தான நன்னா தன்னன்னா தன நன்னே நானே நன்னே தனனா தனனா தன நன்னே நானே நன்னே தனனா தனனா. அத்தாச்சி மருந்து வேலை செஞ்சிருச்சு, சோழி முடிஞ்சா?
விதி.
நாங்க ரெண்டு பேரும் அடக்க ஒடுக்கமானவங்க, ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மாட்டோம்.
என்ன தம்பி பாட்டு முடிச்சிட்டியா?
அவர் பாட்டுக்கு அவர் நிக்கிறேன், நான் பாட்டுக்கு நான் நிக்கிறேன்.
ஆ என்ன முக்கிட்டு பாட, நீ முச்சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியாடா?
நீங்க பாடுங்க.
ஏ பாரு, நல்லா வாயில கேட்டு புரியும் பாரு.
நல்ல வாயில பாடணுமா? அப்ப இவ்வளவு நேரம் வாயில தான் பாடினேன்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர பார்த்தோம்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர.
என் காதல சொல்லவா?
காதல சொல்லு.
100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும். 100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் நாடு முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணு கொண்டு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில.